நட்பவி யோகிராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் தீபம் வீட்டுக்குள்ள போடக்கூடிய எண்ணெயை பத்தி இந்த வீடியோல பாக்கலாம் அதாவது நிறைய நம்ம வந்து நீங்க வந்து நிறைய பரிகாரங்கள் பரவிகாரங்கள் பண்ணியிருப்பீங்க நிறைய பூஜைகள் பண்ணிருப்பீங்க இருந்தாலுமே கூட ஒரு சின்ன விஷயத்தான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அதாவது நல்லெண்ணெய் செக்ல ஆட்டினா நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கிக்கிங்க அந்த நல்லெண்ணெயில குங்குமப்பூ அப்படின்னு சொல்லி கடைகள்ல கிடைக்கும் அந்த குங்குமப்பூ வாங்கிட்டு வந்து ஒரு சிட்டிக்க போட்டுருங்க போட்டுட்டு ஆறு ஏலக்காய் ஆறு கிராம்பு பிரிஞ்சி இலை ஒண்ணு பட்டை சுருள் பட்டை உடச்சும் போடலாம் முழுசாவும் போடலாம் போட்டுட்டு ஆறு டைமண்ட் கல்கண்டு இந்த ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு போட்டு நல்லா குளிக்கி வச்சிருங்க இந்த எண்ணெயில நீங்க வந்து எல்லா திரியும் தீபம் கூட ஏத்துறது சிறப்பு அல்லது வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இந்த எண்ணெயில பஞ்சு திரியும் நீங்க வந்து தாமரத்தண்டு திரியும் போட்டு தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நிச்சயமா பார்க்க முடியும் ஏன்னா இதுல போட்டிருக்கிற பொருட்கள் எல்லாமே சுக்ரனின் ஆதிக்கம் நிறைந்த பொருட்கள் அப்ப இந்த பொருட்களை போட்டு நல்ல போட்டு ஏற்றும் பொழுது சுக்ரன் சனி இணைவு ஏற்பட்டு அந்த இடத்துல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி